வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சமீபத்துல கன்னடால ரிலீஸ் ஆன ஒரு தரமான horror murder mystery படமா வெளிவந்த கங்காரு இந்த படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோடைய ஒன்லைன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிக்மங்களூர்ல இருக்க ஒரு ஹோட்டல்ல அங்க தங்க வரும் கப்புள்ஸ்ல ஹஸ்பண்ட் மட்டும் தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாரு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் அங்க அரங்கேறுது. அந்த தற்கொலைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமானுஷ்யங்கள் என்னன்றத ஏகப்பட்ட ட்விஸ்டோட சொன்ன படம் தான் இந்த கங்காரு. வாங்க இதை டீடைலிங்கா பார்த்துடலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே ஒரு ஹோட்டலை காட்டுறாங்க. வெளியில நல்லா ஜோன்னு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த ஹோட்டலுக்கு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தங்கறதுக்காக அந்த ஹோட்டலுக்குள்ள வந்திருக்காங்க. உள்ள ரிசப்ஷன்ல கோபால் என்ற ஒரு வயசான பெரியவர் இருக்காரு. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி மஞ்சுநாத் அனுப்புனாருன்ற மாதிரி சொல்ல, ஓ மஞ்சுநாத் அனுப்பின கஸ்டமர்ஸ் தான் நீங்கன்ற மாதிரி அந்த கோபால் இவங்களுக்கு ரூம் கொடுக்குறாரு. அண்ட் இந்த கப்பிள்ஸ் ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கோபால்ன்றவர் வெளியில நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, கரண்ட் எப்ப வேணா கட் ஆகலாம், இந்த டார்ச் லைட்டை யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு டார்ச் லைட்டையும் கொடுத்து அனுப்புறாரு. இந்த கப்பிள்ஸும் ரூமுக்கு வந்து அமைதியா படுத்துறாங்க. அப்படி படுத்துட்டு இருக்கும்போது மொத்த ஹோட்டலுமே அப்படியே அமைதியா இருக்கு. திடீர்னு ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்டு ஒய்ஃப் கண் முழிச்சுறாங்க. பக்கத்துல படுத்துட்டு இருந்த ஹஸ்பண்டை காணோம், எங்க போனாருன்னே தெரியல. கோபால் சொன்ன மாதிரியே கரண்ட் கட் ஆயிடுச்சு. அவர் கொடுத்த அந்த டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு இந்த ஒய்ஃப் தன்னுடைய ஹஸ்பண்டை தேடிட்டு அந்த ஹோட்டல் முழுக்கவே தேடிக்கிட்டு இருக்காங்க. ஏ தேடிட்டு வந்து பார்த்தா கீழே அவரு தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணி தொங்கிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்த அதிர்ச்சியில அவங்க ஒய்ஃபும் அப்படியே அங்க மயங்கி விழுந்து மூச்சு பேச்சு இல்லாம அவங்களும் போய் சேர்ந்துடுறாங்க. இந்த இடத்துல இந்த படத்தோட டைட்டில போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹோட்டல்ல கேர் டேக்கரா இருக்க கோபால் தற்கொலையை பார்த்ததும் உடனே இவருடைய ஓனரான அந்தோனிக்கு கால் பண்ணி இந்த தற்கொலையை பத்தி சொல்ல, ராவனுங்க இந்த ராத்திரில எங்கேயோ போய் சாகாம என் ஹோட்டல்ல வந்து செத்து என் தாலியா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இவனுக்கு தெரிஞ்ச போலீஸ் இன்ஸ்பெக்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஹோட்டல்ல ஒரு சம்பவம் நடந்து போச்சு, யாருக்கும் தெரியாம அந்த பாடியை அப்புறப்படுத்தணுன்ற மாதிரி அந்தோனி சொல்ல, இதை கேட்ட அந்த இன்ஸ்பெக்டர் அது முதல்ல தற்கொலையா கொலையா நம்ம கண்டுபிடிக்கணும், அதுக்கு முன்னாடி பாடியெல்லாம் அப்புறப்படுத்தினா பெரிய பிரச்சனையாடுன்ற மாதிரி இந்த இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா கால்ல இருக்க அந்த அந்தோனி, யோ எவ்வளவு வேணா காசு வாங்கிக்கோ, இந்த விஷயம் வெளியில தெரியக்கூடாது, என் ஹோட்டல்ல வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கன்ற விஷயம் வெளியில தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், மொத்த பிசினஸ்மே படுத்துக்கும், பாடிஸ் அப்புறப்படுத்திட்டு அப்படியே இதை மூடி மறைக்கிற வேலையை தான் பார்க்கணுன்ற மாதிரி ஹோட்டல் ஓனரான அந்தோனி சொல்ல, சரி ஓகே பாத்துக்கலான்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் ஒத்துக்கிறாரு. இந்த சம்பவம் நடந்து சரியா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு போலீஸ் கமிஷனரை மீட் பண்றதுக்காக போயிருக்க ஒரு வெறப்பான போலீஸ் ஆபீசர் காட்டுறாங்கல்ல, இவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. இவருடைய பேர் பிருத்திவி. இவரை இப்போ கமிஷனர் கூப்பிட்டு சிக்மங்களூர்ல ஏகப்பட்ட செயின் ஸ்நாச்சிங் கிரைம்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க போனீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம், அதனால உங்களை நாங்க அங்க டிரான்ஸ்ஃபர் பண்றோன்ற மாதிரி கமிஷனர் சொல்ல, நம்ம ஹீரோ அப்படியே லைட்டா தயங்குறாரு. என்னன்னு கேட்டா நம்ம ஹீரோவுடைய ஒய்ஃப் வந்து பிரெக்னெண்டா இருக்காங்களாம். இந்த சமயத்துல திடீர்னு டிரான்ஸ்ஃபர்னா அதை கொஞ்சம் யோசிக்கிறாரு. ஆனா அதுக்கு கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய ஒய்ஃப் டாக்டர் தானே, நீங்க போலீஸ், நம்மலாம் பப்ளிக் சர்வன்ஸ், சோ இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் எல்லாமே நம்ம வாழ்க்கையில சகஜம் தான், முதல்ல சிக்மங்களூர் போயிட்டு அங்க கிரைம் ரேட்டை கம்மி பண்ணுங்கன்ற மாதிரி ஹீரோக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்து அனுப்ப, அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ தன்னுடைய ஒய்ஃபுக்கு கால் பண்றாரு. ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேஷண்ட்க்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்களே, இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். இவங்களோட பேர் மேக்னா. இவங்க ஒரு சைக்காட்டிஸ்ட். இப்போ இவங்களுக்கு இவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி இந்த மாதிரி முக்கியமான விஷயம் பேசணும், சீக்கிரம் வீட்டுக்கு வான்ற மாதிரி கால் பண்ணி சொல்ல, சரி ஓகே நான் இப்போ ஒரு பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கேன், சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன், வீட்டுல பேசிக்கலாம்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு வந்திருக்கிற பேஷண்டோட டீடைல்ஸ் கேட்கும்போது சின்ன பையனா இருக்கான், ஆனா நிறைய முறை தற்கொலை முயற்சிக்கு பண்ணிட்டு இருக்கான். சோ அதுக்கான கவுன்சிலிங் எல்லாம் ஹீரோயின் கொடுத்து அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததும் ஹீரோடைய ஃபேமிலியே இந்த டிரான்ஸ்ஃபரை பத்தி தான் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இவருக்கு ஆல்ரெடி ஒரு சின்ன பொண்ணு இருக்கா, அவ ஸ்கூல் போயிட்டு இருக்கா, அண்ட் ஒய்ஃப் வேற பிரெக்னெண்டா இருக்காங்க. அதனால நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா, முதல்ல நான் அந்த ஊருக்கு போய் கொஞ்சம் செட்டில் ஆகுறேன், அதுக்கப்புறம் உங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிறேன், அது வரைக்கும் நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அடுத்த சீனியர் நம்ம ஹீரோ சிக்மங்களூர் நோக்கி புறப்பட்டு போயிட்டு இருக்காரு. சிக்மங்களூர்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன் ரீச் ஆனதும் அந்த ஸ்டேஷன்லயே வேலை பார்த்துட்டு இருக்க மத்த கான்ஸ்டபிள்ஸ், போலீஸ் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சின்னதா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி நைட் டைம்ல இந்த ரோந்து பண்ணி செக்கிங் இது எல்லாத்தையுமே பலப்படுத்த சொல்றாரு. செயின் ஸ்நாச்சிங், கிரைம் ரேட் இது எல்லாத்தையும் குறைக்கிறதுக்காக தான் இவர் இந்த ஊருக்கு வந்திருக்கிறதா சொல்லிட்டு எல்லாரையுமே ஒரு ஃபோர்ஸோட ஹேண்டில் பண்றாரு. இவர் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊருடைய கிரைம் ரேட் குறைஞ்சிரும். அதனால அந்த கமிஷனர் இந்த ஊருக்கு நம்ம ஹீரோவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காரு. ராத்திரியில அன்டைம்ல நம்ம ஹீரோவை களத்துல இறங்கி செக்கிங் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் அதே ஊர்ல இருக்க ஆரம்பத்துல பார்த்த அதே ஹோட்டல், அந்த ஹோட்டல்ல இப்ப ஸ்டே பண்றதுக்காக திரும்பவும் ஒரு கப்பிள்ஸ் வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் பேர் சரண், ஒய்ஃப் பேர் அர்ச்சனா. படத்தோட ஆரம்பத்துல பார்த்த மாதிரி இந்த ரெண்டு பேர் கூட நேரா அங்க கேர்டேக்கரா இருக்க கோபால் கிட்ட போய் மஞ்சுநாத் அனுப்புனாருன்ற மாதிரி சொல்றாங்க. இவரும் அதே டைலாக், ஓ மஞ்சுநாத் அனுப்புன கஸ்டமர்ஸா நீங்க, ரைட் ஓகேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கான ஒரு ரூமையும் அலோகேட் பண்ணி கொடுத்துறாரு. இப்ப இந்த தம்பதிகளும் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ஒரு பக்கம் அர்ச்சனா இருக்கல, அவ எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு அவ முதல்ல தூங்க போயிடுறா. ஆனா ஹஸ்பண்ட் சரணுக்கு ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு லேப்டாப் ஓபன் பண்ணி அவன் பாட்டுன்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு லைட்ஸ் எல்லாமே அப்படியே ஃபிளிக்கரிங் ஆகுது. இவனுக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியல. காத்து வேற பலமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. விண்டோவுடைய கர்ட்டனை விலகிட்டு பாக்குறான், வெளியில யாரும் இல்ல. அப்ப திடீர்னு இவனுடைய போன் கால் ஒரு செகண்ட் இவனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. பார்த்தா இவங்க அப்பா தான் கால் பண்ணிருக்காரு. அப்புறம் லேப்டாப் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இவனும் தூங்க போயிடுறான். இப்ப அந்த ஹோட்டலுக்குள்ள எனக்கு தெரியாத ஒரு உருவம், ஆனா நம்ம காதுக்கு கால் கொலுசு சத்தம் மட்டும் கேக்குது. அந்த கொலுசு சத்தத்தோட அந்த ஹோட்டலுக்குள்ள கப்பிள்ஸ் தங்கியிருக்காங்களே அந்த ரூமை நோக்கி போற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நிமிஷமே அந்த கப்பிள்ஸ் பயந்து போய் அலறி அடிச்சுட்டு அந்த ஹோட்டலை விட்டு வெளியில ஓடி வந்து அவங்களுடைய காரை எடுத்துட்டு வேகமா ரிவர்ஸ்ல வராங்க. அப்படி ரிவர்ஸ்ல ரோட்டுக்கு வரும்போது கரெக்டா நம்ம ஹீரோவுடைய கார் அங்க வருது. ஹீரோ அந்த கப்பிள்ஸை பார்த்து ஏன் என்னாச்சு, ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க இவங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டே சார் சார் அந்த ஹோட்டலுக்குள்ள ஏதோ இருக்கு ஏதோ இருக்குன்ற மாதிரி இவங்க எதையோ பார்த்து பயந்துருக்காங்க. சரி சரி பயப்படாதீங்க, பதட்டமாவாதீங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு கான்ஸ்டபிளோட கையில ஒரு டார்ச் லைட் அடிச்சபடியே அந்த ஹோட்டலுக்குள்ள யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு தேடிட்டு போறாரு. ஆனா அந்த மாதிரி யாரும் இல்ல. வெளியே வந்ததும் அந்த கப்பிள்ஸ் கிட்ட நீங்க சொல்ற மாதிரி அங்க யாரும் இல்லையன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, இல்ல சார் நாங்க எங்க ரெண்டு கண்ணால பார்த்தோம் அந்த ஹோட்டலுக்குள்ள ஏதோ ஒன்னு இருக்கு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு பேசுறதை பார்த்தோம். சரி வாங்க இங்க இருக்கிறது சேஃப் இல்ல, நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ இவங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்து ஹோட்டல்ல நீங்க எதை பார்த்து இப்படி பயந்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு டீடைலிங்கா கேட்க அப்படியே ஒரு பிளாஷ்பேக். ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். சரண் அவனுடைய ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு லேப்டாப்பை மூடி வச்சுட்டு போய் படுத்துறான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு வெளியில ஏதோ ஒரு லேடி அழுகுற சத்தம் இவங்களுக்கு கேட்டிருக்கு. உடனே இவங்க ரெண்டு பேரும் கண்முழிச்சிருக்காங்க. இவங்க ரூம்ல யாரோ ஆல்ரெடி கேண்டில் லைட் அங்க ஏத்தி வச்சிருக்காங்க. அது யாருன்னு தெரியல. மொத்த ஹோட்டல்லையுமே இப்ப கரண்ட் கட். ஆனா வெளியில அந்த லேடியோட அழுகுரல் இவங்களுக்கு இன்னமும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. யாரா இருக்குன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இந்த கப்பிள்ஸ் அந்த கேண்டில் லைட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே இவங்களுடைய ரூமை விட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. சுத்தி முத்தி பாக்குறாங்க, எங்கேயும் ஆளையே காணோம். ஒரு இடத்துல திடீர்னு கேண்டில் லைட் ஆஃப் ஆயிடுது. ஹே நீ ஊத்னியான்ற மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்த்து கேட்க நான் ஏங்க அணைக்க போறேன்ற மாதிரி அவ பயத்துல சொல்ல, சரி சரி பதட்டமாகன்னு சொல்லிட்டு இவன் திரும்பவும் அந்த கேண்டில் லைட்டை பத்த வைக்கிறான். ஆனா திரும்பவும் ஆஃப் ஆயிடுது. இன்னொரு முறை பத்த வைக்கும் போது அங்க இவங்களுடைய கேண்டிலை காணோம். அப்படியே இப்ப சைட்ல இவங்களுடைய கேண்டில் லைட்டை கையில பிடிச்சபடி ஒரு மர்மமான உருவம் பார்க்க கிட்டத்தட்ட பேய் கணக்கா இருக்கு. அது இவங்க ரெண்டு பேரும் நோக்கி உங்க ரெண்டு பேரும் நான் கொலை பண்ணாம விட மாட்டேன்ற மாதிரி கிட்ட நெருங்கி வந்துகிட்டு இருக்கு.
அதை பார்த்து பயந்து போய் தான் இவங்க ரெண்டு பேரும் தலைதெறிக்க ஓடி வெளில வந்திருக்காங்க. சோ இதுதான் சார் நடந்துச்சுன்ற மாதிரி இந்த கப்பிள்ஸ் போலீஸ் கிட்ட சொல்ல, ஹீரோக்கு இவங்க சொல்றது கேட்டு சிரிப்பு தான் வருது. உங்க ரெண்டு பேரை பார்த்தா படிச்சவங்கள மாதிரி தெரியுது, இந்த காலத்துல போய் பேய் பிசாசெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, அதுக்கு இந்த கப்பிள்ஸ் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை சார், கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இருக்கு, நீங்க நம்பலனாலும் அதுதான் நெசோன்ற மாதிரி இவங்க பயந்துகிட்டே சொல்ல, சரி ஓகேங்க நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ராத்திரி ஸ்டேஷன்ல தங்கிடுங்க, காலையில அந்த ஹோட்டல் கேர்டேக்கரை பார்த்து என்னன்னு விசாரிச்சிடலான்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் காலையில வரைக்கும் இந்த கப்பிள்ஸ் அதே ஸ்டேஷன்ல அதே பதட்டத்தோட இருக்காங்க. ஹீரோ ஸ்டேஷனுக்கு வந்ததும், சார் ரிட்டர்ன் நாங்க எங்க ஊருக்கே போயிடலான்னு இருக்கோம், எங்களுடைய பொருட்கள் கேட்ஜெட்ஸ் பணம் பர்ஸ் எல்லாமே அந்த ஹோட்டல் ரூம்லேயே தான் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்ல, இதை தாங்க நீங்க முதல்ல சொல்லியிருக்கணும், உங்களை டைவர்ட் பண்ணிட்டு உங்களுடைய பணத்தெல்லாம் திருடுறதுக்காக எவனோ போட்ட பிளான் தான் இது, சரி வாங்க ஹோட்டலுக்கு போய் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கப்பிள்ஸை கூட்டிட்டு நம்ம ஹீரோ திரும்ப அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காரு. அந்த ஹோட்டல்ல கேர்டேக்கரா இருக்க கோபாலை கூப்பிட்டு விசாரிக்கும் போது, சார் எத்தனையோ கெஸ்ட் இங்க வந்து போறாங்க, இவங்க சொல்ற மாதிரிலாம் எதுவும் நடக்கலன்ற மாதிரிலாம் அந்த கோபால் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ட் இவங்களுடைய பொருட்கள்லாம் அந்த ரூம்ல தான் இருக்கு, சரி ஓகே நாங்க பெங்களூருக்கே கிளம்புறோம்னு சொல்லிட்டு இந்த கப்பிள்ஸ் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ ஹீரோனை சந்திக்கிறதுக்காக ரிட்டன் ஊருக்கு வந்திருக்காரு. அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்களே, ஸோ ஹெல்த் செக்அப் அதெல்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி போல நம்ம ஹீரோ அவருடைய ஒய்ஃப் கிட்ட கப்பிள்ஸ் பேயை பார்த்து பயந்து தான் வந்து சொன்னாங்கல்ல, அதை தான் இப்போ ஹீரோ ஹீரோன் கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த பேய் பிசாசு பூதம்லாம் படிச்சவங்க கூட இப்பெல்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, என்னவா இருக்குன்ற மாதிரி கேட்க, அதுக்கு அவங்க ஒய்ஃப் பேய் பிசாசெல்லாம் எதுவும் இல்லைங்க, எல்லாம் நம்மளோட மைண்ட் செட் தான், அவங்க வேற ஏதாவது ஒன்று டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்க, அது அப்படியே அவங்களுக்கு ஹாலுசினேஷனா வந்திருக்கும், மற்றபடி இங்க பேய் பிசாசெல்லாம் எதுவும் இல்லைங்கன்ற மாதிரி இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஹீரோக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ரிட்டர்ன் சிக்மங்களூர் ஸ்டேஷனுக்கே வராரு. அங்க இவரை சந்திக்கிறதுக்காக பெங்களூர்ல இருந்து ராகவேந்திரன்ற ஒரு போலீஸ் ஒரு மிஸ்ஸிங் கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக வந்திருக்காரு. அதை பத்தி தான் நம்ம ஹீரோ கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. மாதிரி லாஸ்ட் மந்த் பதிமூணாம் தேதி புருஷோத்தமன்ற நபர் அவருடைய ஒய்ஃபோட இங்க சிக்மங்களூர்ல இருக்க அந்தோனி ஹோட்டலுக்கு ஸ்டே பண்றதுக்காக வந்திருக்காங்க. இந்த ஹோட்டலுக்கு வந்து ஏதோ ஒரு பயத்தோட ரிட்டர்ன் ஊர் திரும்பி இருக்காங்க. கொஞ்ச நாள்லயே புருஷோத்தமன் மர்மமான முறையில காணாம போயிருக்காரு. அதனால இப்ப ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்ட் மிஸ் ஆனதுக்கு காரணமே இந்த ஹோட்டலும் அங்க இருக்க கேர்டேக்கர் கோபால்ன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருக்கதா ராகவேந்திரன்ற இன்ஸ்பெக்டர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி கூட இதே மாதிரியான கப்பிள்ஸ் அர்ச்சனா அண்ட் சரண் அவங்க ரெண்டு பேரும் ஹோட்டல்ல ஸ்டே பண்ணிட்டு இருக்கும்போது எதையோ ஒன்றத்தை பார்த்து பயந்து போய் அடுத்த நாள் காலையிலேயே ரிட்டர்ன் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. சோ இந்த விஷயம் நம்ம ஹீரோக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. சோ அந்த ஹோட்டல்ல ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு, சரி வாங்க என்னன்னு போய் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஹீரோ கிளம்பும் போது அப்ப அதே ஸ்டேஷன்ல நீலிமான்ற ஒரு லேடியை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த லேடியை நம்ம எங்கேயோ பார்த்திருக்குமேன்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிக்கும் போது தான் இவங்களும் அதே ஹோட்டல்ல வேலை செய்யறவங்க. இப்போ இந்த ஸ்டேஷன்ல இவங்களை வச்சு என்ன பஞ்சாயத்து போயிட்டு இருக்குன்னா, இவங்க பார்க்க லோக்கல்ல இருக்க லேடி மாதிரி இருக்காங்க, ஆனா இவங்க கையில ஒரு மாடர்ன் பேக் இருக்கு. அதனால போலீஸ் சந்தேகப்பட்டு இந்த பேக் யாருடையதுன்ற மாதிரி கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அந்த லேடி மேல டவுட் வந்து இந்த பேக் உண்மையிலேயே உன்னுடையதுன்னா வாங்கின கடையை காட்டு, வா செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே இந்த லேடி பயந்து போய் சார் நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், ஆக்சுவலா இந்த பேக் எனக்கு கொடுத்ததே அந்த ஹோட்டல் கேர் டேக்கரா வேலை பார்க்குற கோபால். கேட்டதுமே ஓ உங்க ஹோட்டல்ல ஸ்டே பண்ண வர கெஸ்ட்டுங்களை பயம்புறுத்தி அவங்களுடைய பொருட்களை திருடுற வேலையை தான் நீங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கீங்களா, எல்லா உண்மையும் அந்த கோபாலை விசாரிச்சா தெரிஞ்சிடும் சொல்லிட்டு அடுத்த சீன்ல இந்த கேர் டேக்கர் கோபால் தவடிலே ஒண்ணு விட்டு அந்த ஹோட்டல்ல நீங்க தானடா வர கெஸ்ட்டுங்களை பயம்புறுத்தி இருக்குதுன்ற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த கோபால் ஒரு மாதிரி பயந்துகிட்டு சார் இந்த ஹோட்டல்ல பேய் இருக்குது, அதுதான் ராத்திரியானா எல்லாரையும் வந்து பயம்புறுத்திட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தம்பதிகள் இங்க ஸ்டே பண்றதுக்காக வந்தாங்க. இன்னைக்கு ராத்திரியே இந்த லேடியோட ஹஸ்பண்ட் தூக்கு மாட்டி இறந்து போயிட்டாரு. அன்னில இருந்தே இந்த ஹோட்டல்ல ஏதாவது ஒரு அமானுஷமா நடந்துகிட்டு இருக்கு, மத்தெல்லாம் பக்கத்துல நிக்கிறாரு உங்க போலீஸ், அவருக்கே எல்லாம் தெரியுன்ற மாதிரி சொல்ல, ஆமா சார் அவர் சொல்றது உண்மைதான் சொல்லிட்டு அதே மாதிரி பல கேஸ் ஃபைல எடுத்துட்டு வந்து வைக்கிறாப்புல. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹோட்டல்ல அந்த தற்கொலை நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்ல வந்து தங்கக்கூடிய கப்பிள்ஸ்ல குறிப்பா ஹஸ்பண்ட்ஸ் எல்லாருமே மிஸ் ஆயிருக்காங்க. அந்த கேஸ் எல்லாமே இன்னும் ஓப்பன்ல தான் இருக்கு. இப்படி பல கேஸுங்க ஃபைல் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட இவர் சொல்லிட்டு இருக்க, ஏன் இந்த கேஸ் எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலன்னு கேட்டதுக்கு அதுக்கு இந்த ஹோட்டலோடைய ஓனர் அந்தோனி வந்து எம்எல்ஏவா, அதனால பொலிட்டிக்கல் பிரஷர் இருக்கிறதுனால இந்த கேஸுங்களெல்லாம் டீப்பா இன்வெஸ்டிகேஷன் பண்ணாமலே அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி நம்ம ஹீரோ இந்த கேர்டேக்கர் கோபால் கிட்ட விசாரிக்கும் போது, சார் இந்த ஃபைல்ஸ்ல இருக்க எல்லா கப்பிள்ஸுமே எங்க ஹோட்டல்ல வந்து ஸ்டே பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி எதையோ ஒன்றத்தை பார்த்து பயந்து ரிட்டர்ன் ஊருக்கு போனவங்க தான். குறிப்பா எங்க ஹோட்டல்ல வந்து ஸ்டே பண்ணிட்டு ராத்திரியில ஏதோ ஒரு அமனுஷத்தை பார்த்து பயந்து ஓடினவங்களுடைய எல்லார் பேரையும் நான் ரிஜிஸ்டர் புக்ல மார்க் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஹோட்டல் ரிஜிஸ்டர் புக்கையும் எடுத்துட்டு வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. ஹீரோ அதை கிராஸ் செக் பண்றதுக்காக இவர் மார்க் பண்ணி வச்சிருக்க ஒரு கப்பிள்ஸ் மனுகுமார் அண்ட் அஸ்வினின்னு சொல்லிட்டு மனுகுமார் நம்பருக்கு கால் பண்ணா அவருடைய பிரதர் கால் அட்டன் பண்ணி மனுகுமார் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாருன்னு சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரண் அண்ட் அர்ச்சனா அவங்களும் இதே ஹோட்டல்ல தங்கியிருந்து ராத்திரியில ஏதோ ஒரு உருவத்தை பார்த்து பயந்ததா நம்ம ஹீரோ கிட்டே சொன்னாங்களே, சோ அவங்கள செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு சரண் நம்பருக்கு கால் பண்ணா அவனுடைய அப்பா தான் கால் அட்டன் பண்ணிருக்காரு. அவரும் ஒரு மாதிரி எமோஷன்ல சரண் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டான்றாங்க. ஹீரோக்கு உடனே ஒரே ஷாக். சரி ஓகே, லாஸ்டா இவ்வளவு ஃபைல்ஸ் இருக்குல்ல, இது எல்லாரையுமே கிராஸ் செக் பண்ண சொல்றாங்க. போலீஸோட வீட்டுக்கு எல்லாருக்கும் கால் பண்ணிட்டு மொத்த கான்ஸ்டபிள்ஸும் நேரா ஹீரோ கிட்ட வந்து சார் கிட்டத்தட்ட நூத்தி எழுபது பேர் மிஸ்ஸிங், எழுபது பேர் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. லாஸ்ட் அஞ்சு வருஷத்துல இந்த கப்புள்ஸ் எல்லாருமே இந்த ஹோட்டலுக்கு வந்து ஸ்டே பண்ணிருக்காங்க. ராத்திரி ஆனா ஏதோ ஒரு பேயை பார்த்து பயந்து ரிட்டர்ன் ஊருக்கு திரும்பின கொஞ்ச நாள்லயே ஹஸ்பண்டுக்கு மட்டும் மர்மமான முறையில தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. இதுக்கு பின்னாடி யாரு என்ன மர்மம் இருக்குன்ற மாதிரி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க இந்த கேர்டேக்கர் கோபால் இருக்கான, அவர் நம்ம ஹீரோவை பார்த்து சார் எல்லாத்துக்கும் காரணமே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் சொன்னேன்ல விஜயகுமார் அண்ட் பிரேமா அந்த கப்புள்ஸ் வந்து ஸ்டே பண்ண அன்னைக்கு ராத்திரி பிரேமாவுடைய ஹஸ்பண்டான விஜயகுமார் மட்டும் தூக்கு போட்டுட்டு இந்த ஹோட்டல்ல இறந்து தொங்கிட்டு இருந்தாரு. அப்பத்துல இருந்தா இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்த ஹோட்டல்ல வந்து தங்குற எல்லாரையும் பண்றது இல்ல, குறிப்பா ஒரு சில கப்புள்ஸை மட்டும் தான் இந்த மாதிரி பயமுறுத்தி துரத்தி அடிக்குது. ரிட்டன் ஊருக்கு போனதும் தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறாங்க. ஹீரோ இந்த கேர்டேக்கர் கோபால் சொன்ன விஜயகுமார் அண்ட் பிரேமா அந்த தம்பதியோட பேரை கேட்டோன்னே இவனுக்குள்ள ஒரு பயங்கரமான ஷாக். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த விஜயகுமார் வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோவுடைய கூட பிறந்த அண்ணன். இதை கன்ஃபார்ம் பண்ற விதமா நம்ம ஹீரோ அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி அண்ணன் எப்படிப்பா இறந்தா உண்மையை சொல்லுங்கன்ற மாதிரி ஹீரோ கேட்க இந்த சிக்மங்களூர் ஹோட்டல்ல சூசைட் பண்ணி இறந்து போயிட்டான்ற விஷயமே இப்பதான் நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்கிறாரு. அப்படியே ஒரு பிளாஷ்பேக். ஆக்சுவலா நம்ம ஹீரோ போலீஸ் ட்ரைனிங்காக வெளியூர் போயிருப்பாரு. இந்த கேப்ல தான் இவங்க அண்ணாவும் அண்ணியும் சிக்மங்களூர்ல இருக்க அந்த ஹோட்டல்ல ஸ்டே பண்றதுக்காக போயிருக்காங்க. அங்க போன இடத்துல அவங்க அண்ணன் இந்த மாதிரி தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காரு. ஹோட்டல் ஓனர் அந்த எம்எல்ஏ அவங்க கொடுத்த பிரஷர்னால அதை டோட்டலா மறைச்சிருக்காங்க. அவங்க அண்ணனுடைய தற்கொலையில இருந்தா தொடர்ந்து அந்த ஹோட்டல்ல இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே நம்ம ஹீரோ ஹீரோனை கூட்டிட்டு இவங்க அண்ணா அண்ணியோட கல்லறை முன்னாடி நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவங்க அண்ணன் இப்படி தற்கொலை பண்ணி இறந்து போயிட்ட கொஞ்ச நாளுக்குள்ளே இவங்க அண்ணியும் பயங்கர டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகி சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்களாம். இவங்க அண்ணனுடைய தற்கொலைக்கு காரணம் பண்ணிட்டு இருந்த பிசினஸ்ல ஹெவி லாஸ் ஆயிடுச்சு, அதனாலதான் அவர் தற்கொலை பண்ணிட்டாருன்ற மாதிரி அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு. ஹீரோக்கு என்னன்னா சின்ன வயசுல இருந்தே எல்லாமே அவங்க அண்ணன் தான். பெரிய போலீஸ் ஆக்கி அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டதும் இவங்க அண்ணன் தான். ஆனா அவர் இப்படி தற்கொலை பண்ணிக்கிற லெவலுக்கெல்லாம் போக மாட்டாருன்னு இவனுக்கு நல்லாவே தெரியும். சோ அதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அவர் அந்த ஹோட்டல்ல தற்கொலை பண்ணிக்கிட்டது மூலியமா அவர் தான் பேயா வந்து இவ்வளவு தற்கொலைகளுக்கு காரணமா இருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோ ஒரு மாதிரி எமோஷனல பேச இதை கேட்டுட்டு இருக்க பக்கத்துல இருக்க அவங்க ஒய்ஃப்க்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த பேய் பிசாசை வச்சு இங்க நிறைய கிரைம்ஸ் நடக்குது, அப்படிதான் யாரோ இந்த பேய் கதையை வச்சு இந்த கிரைம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ், நீ சொல்றது உண்மைதான், அது யாருன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கு உன்ன மாதிரியான ஒரு சைக்காட்டிஸ்டும் எனக்கு ஹெல்ப்புக்கு தேவை, இந்த கேஸை சால்வ் பண்றதுக்கு நீ என் கூட நில்லுன்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்கறாரு. கண்டிப்பா நான் உங்க கூட இருப்பேன்ற மாதிரி ஒய்ஃப் சொல்றாங்க. கட் பண்ணா அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ அவங்க டிபார்ட்மெண்ட் கிட்ட இந்த கேஸை பத்தி டீடைலிங்கா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய ப்ராசஸை இவர் எடுத்துக்கிறாரு. முதல்ல இவர் இப்போ சரணுடைய வீட்டுல இருந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாரு. கூட நம்ம ஹீரோனையும் கூட்டு போயிருக்காரு. அங்க சரணுடைய அப்பா கிட்ட சூசைட் பண்ணிக்கிறதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் சரணும் அவங்க ஒய்ஃபும் இந்த ஹோட்டலுக்கு வந்து ஸ்டே பண்ணிட்டு போன விஷயத்த நம்ம ஹீரோ அவங்க அப்பா கிட்ட சொல்ல, இது கேட்டதுமே அவங்க அப்பா ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாரு. என்னங்க சொல்றீங்க, என் பையனுக்கு கல்யாணமே ஆகலையே, என்னடா இது, இந்த ட்விஸ்ட்டை நாம எதிர்பார்க்கலையேன்னு சொல்லிட்டு உடனே நம்ம ஹீரோ இந்த அர்ச்சனான்ற பொண்ணுக்கு கால் பண்ணா அவ சரண் இறந்து போனதை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. அவகிட்ட நம்ம ஹீரோ சரண் கேஸை விசாரிக்க தான் நான் வந்திருக்கேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உன்னோட லொகேஷன் அனுப்புன்ற மாதிரி கேட்க, சரி ஓகே நான் என் வீட்டு லொகேஷன் அனுப்பணும்னு சொல்லிட்டு இவ்வளவு சென்ட் பண்றா. இந்த சீன்லயே நம்ம ஹீரோ அவருடைய டீமோட அர்ச்சனாவுடைய வீட்டுக்கு போனா வீடு ஓப்பன்ல இருக்கு, உள்ள யாரும் இல்ல. எல்லாருமே செக் பண்ணி பாக்குறாரு. பெட்ரூம்ல இந்த அர்ச்சனா பொண்ணு தூக்குல தொங்கிட்டு இருக்கா. பக்கத்துலயே சூசைடல் நோட்ஸ் வேற. சரணுடைய சாவுக்கு காரணம் நான் தான், எல்லா தப்பும் என்னுடைய தான், சரண் இல்லாம என்னால உயிர் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு சூசைட் பண்ணிக்கிட்டா. என்னடா அது ஒண்ணும் புரியாம அன்னைக்கு ராத்திரி போல நம்ம ஹீரோ இந்த கேஸை பத்தி தன்னோட ஒய்ஃப் கிட்ட டிஸ்கஸ் பண்றாரு. உங்களுக்கு லொகேஷன் கொடுத்து வர சொல்லிட்டு இந்த பொண்ணு ஏன் தற்கொலை பண்ணிக்கணும், இல்லாம இந்த சரணும் அர்ச்சனாவும் ஏன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு என்கிட்ட போய் சொல்லணும், இல்ல ஏதோ சஸ்பீஷியஸா இருக்குன்ற மாதிரிலாம் ஹீரோ யோசிக்க, இதுக்கு பக்கத்துல ஒரு ஒய்ஃப் இதுல என்னங்க இருக்கு, அப்படி சூசைட் பண்ணிக்கிட்டவங்க யாரும் சூசைடல் நோட்ஸ் எல்லாம் எழுதல, ஆனா இந்த பொண்ணு எழுதிருக்கானா உண்மையிலேயே அவ சரண் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டால, இந்த பிரிவு தாங்க முடியாம தான் இவளும் தற்கொலை பண்ணிட்டா போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் சொல்றாங்க. சரி அடுத்ததான் இந்த கேஸ்ல யாரை விசாரிக்க போறீங்கன்னும் போது சினிமா நடிகை திவ்யா அவங்களும் அவங்க பாய் ஃப்ரெண்ட் கணேஷோட இந்த ஹோட்டல் போய் ஸ்டே பண்ணிருக்காங்க. அவங்கள நேர்ல சந்திச்சு இந்த கேஸை பத்தி விசாரிக்கிறாங்க. அப்பதான் அவங்க சில ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றாங்க. ஆக்ட்ரஸ் திவ்யான்றவங்க கணேஷ்ன்ற ஆர்டிஸ்ட் கூட ஒரே படத்துல ஒன்னா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா பழகி அது அப்படியே காதலா மாறி கல்யாணத்துக்கு முன்னாடியே இவங்க பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அதனால இந்த குழந்தை வேணாம் அபார்ஷன் பண்ணிடலான்றதுக்காக கணேஷ் திவ்யாவை கூட்டிட்டு நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. ஆனா எங்கேயுமே இவங்களுடைய அபார்ஷனுக்கு ஒத்துக்கல. ஒரு நாள் கணேஷ் திவ்யா கிட்ட வந்து அபார்ஷன் பண்றதுக்கான ஏத்த இடம் சிக்மங்களூர்ல இருக்க சிருஷ்டின்ற ஹாஸ்பிட்டல் என் ஃப்ரெண்டு மூலியமா எனக்கு தெரிஞ்சு, அங்க போனா கண்டிப்பா அபார்ஷன் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்லி அடுத்த சீன்லேயே இந்த கணேஷ் திவ்யா கூட்டிட்டு சிக்மங்களூர்ல இருக்க அந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. ஆனா அந்த சிருஷ்டின்ற ஹாஸ்பிட்டல் மூடி கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் மேல ஆகுதான். யாரோ இவங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு இவங்க ரெண்டு பேரும் அங்க புலம்பிட்டு இருக்கும்போது அந்த மூணு ஹாஸ்பிட்டல் கேட் பக்கத்திலே மஞ்சுநாத்ன்ற ஒருத்தன் டீ கடை வச்சிருந்தானா. அவன் இப்போ இவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து நீங்க அபார்ஷன் பண்றதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க, பெரும்பாலும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க அதுக்கு தான் வருவாங்க, ஆனா இது மூடிட்டாங்க, ஒன்னும் கவலைப்படாதீங்க, இதே ஊர்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, நான் சொல்லிவிட்டாலே போதும் அங்க உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னைக்கு நைட்டுக்கு இங்க ஸ்டே பண்றதுக்கு அந்தோனி ஹோட்டலுக்கு போங்க, அங்க மேனேஜர் கோபால் கிட்ட இந்த மஞ்சுநாத் அனுப்பணும்னு சொல்லுங்க, மத்தபடியெல்லாம் அவரு பாத்துப்பாரு அப்படின்ற மாதிரி இந்த மஞ்சுநாத்ன்ற நபர் இந்த கப்பிள்ஸா அந்த ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்கான். இந்த திவ்யாவும் கணேஷும் அதே மாதிரி அந்த ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணிருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி திவ்யாக்கு வெளியில யாரோ ஒரு பொண்ணுடைய அழுகுரல் கேட்டிருக்கு. தூக்கம் வராம முழிச்சுக்கிட்டே இருக்கு திவ்யா. வெளியில யார் அழுதுகிட்டு இருக்காங்கன்னு செக் பண்றதுக்காக இவ அப்படியே இவளுடைய ரூமை விட்டு வெளியில வரா. கீழே இறங்கி வந்து பார்த்தா அங்க ஒரு கோரமான உருவம் பியானோ வாசிச்சுட்டு இருக்கு. பார்த்ததும் இந்த பொண்ணு பயந்து உள்ள போயிட்டு கணேஷை எழுப்பி வெளியே யாரோ இருக்காங்க போய் பாருன்ற மாதிரி ஒரு பயத்தோட சொல்ல, சரி பத்துட்டமாவாத நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கணேஷ் கையில டார்ச் லைட்டோட ரூமை விட்டு வெளியில வந்து பாக்குறான். அப்படி அவன் வெளியில வந்த கொஞ்ச நேரத்திலே இவங்க தங்கியிருக்க ரூம் டோர் க்ளோஸ் ஆயிடுது. ரூமுக்கு அந்த பக்கம் திவ்யா மாட்டிக்கிறான், ரூமுக்கு இந்த பக்கம் இவன் மாட்டிக்கிறான். அப்ப இவனை நோக்கி ஒரு கோஸ்ட் உருவத்துல இவனை நோக்கி நெருங்கி வந்திருக்கு. அதை பார்த்து இவன் பயந்துகிட்டு துடிதுடிச்சு போயிருக்கான். அந்த உருவமும் கடைசியில இவங்க எதுவும் பண்ணாம போயிருக்கு. அதை பார்த்த பயத்தோட இவங்க ரெண்டு பேர் ரிட்டர்ன் வீடு திரும்பியிருக்காங்க. திவ்யா கேஷுவலா ஷூட்டிங்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டா. ஆனா அந்த கோஸ்ட்டை எப்ப பார்த்தானோ அப்பத்துல இருந்து இந்த கணேஷ் வீட்லயே ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருந்திருக்கான். ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்க திவ்யாக்கு கணேஷ் கால் பண்ணி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வான்ற மாதிரி கூப்பிட்டுருக்கான். இவ்வளவு உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடே அலங்கோலமா இருந்திருக்கு. அங்க தரையில கணேஷ் கை அறுத்துட்டு சூசைட் பண்ணி இறந்து கிடந்தானா. அவனுடைய சூசைடல் காரணம் அந்த ஹோட்டல், அந்த ஹோட்டல்ல பார்த்த அந்த உருவம் இப்படிலாம் அந்த ஆக்ட்ரஸ் திவ்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி பால்கனியில் நின்னுட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த ஹீரோ ஸ்டேஷன்லேயே வேலை பார்க்குற அனந்துன்ற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நம்ம ஹீரோ வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அர்ச்சனான்ற பொண்ணு தூக்கு மாட்டி இறந்து போயிட்டால அவளுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. ரிப்போர்ட் படி அந்த பொண்ணும் பிரெக்னண்டா இருக்கா. இந்த இடத்துல நம்ம ஹீரோக்கு டவுட் வருது. கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்க ஆக்ட்ரஸ் திவ்யாவும் பிரெக்னன்ட், அர்ச்சனாவும் பிரெக்னன்ட், ஒரே காமனா இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகி சூசைட் பண்ணி இறந்து போன எல்லா லேடிஸோடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்தா எல்லாருமே பிரெக்னன்ட். சிக்மங்களூருக்கு வந்த அந்த கப்பிள்ஸ் எல்லாருமே அபார்ஷன் பண்றதுக்காக அந்த ஹாஸ்பிட்டல் நோக்கி வந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல் மூடி இருக்குன்னு தெரிஞ்சதும் ஹாஸ்பிட்டல் பக்கத்திலேயே டீ கடை வச்சுட்டு இருந்த அந்த மஞ்சுநாத் அவன் மூலியமா அந்த ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணிருக்காங்க. இந்த கேஸ்க்கும் அபார்ஷனுக்கும் இந்த மஞ்சுநாத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு உடனே இந்த மஞ்சுநாத் இருக்கக்கூடிய ஸ்பாட்டை நோக்கி போனா அங்க அவனுடைய கடை மூடப்பட்டிருக்கு. யூஸ்வலா இந்த டைமுக்கெல்லாம் கடை திறந்துருவான், ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியலன்ற மாதிரி அங்க பழக்கடைக்காரர் சொல்ல உடனே அவனுடைய வீட்டு அட்ரஸ் நோக்கி போனா அங்க அவனும் வீட்டுக்குள்ள தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்கான். ரெண்டாவது இவனை வந்து விசாரிக்கலாம்னு பார்த்தா இவனும் தூக்குல தொங்கியிருக்கான். அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ இவங்க கஸ்டடியில இருக்க அந்த ஹோட்டல் மேனேஜரான கோபால் அவங்க கிட்ட போய் இந்த மஞ்சுநாத்தை பத்தி விசாரிக்கிறாரு. இந்த இடத்துல தான் அந்த கோபால் எல்லா உண்மையும் கக்க ஆரம்பிக்கிறாரு. மஞ்சுநாத்ன்றவன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி சிருஷ்டின்ற ஹாஸ்பிட்டல்ல வார்ட் பாயா வேலை பார்த்துருக்கான். அங்க இந்த மாதிரி கல்யாணம் ஆகாத கப்புள்ஸ் அபார்ஷன் பண்றதுக்காக வரவங்களை ஹாஸ்பிட்டல்ல அபார்ஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதும் அந்த கப்புள்ஸை இவங்க ஹோட்டல்ல ஸ்டே பண்றதுக்கு இவன் தான் அனுப்பி வைப்பானா. கோபாலுக்கும் மஞ்சுநாத்துக்குள்ளயும் இப்படி ஒரு டீல் இருந்திருக்கு. கப்புள்ஸ் அனுப்பி வச்சானா அதுக்கான கமிஷனை கோபால் மூலியமா மஞ்சுநாத் கிடைச்சிருந்திருக்கு. ஆனா மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலையும் மூடிட்டாங்க. இவங்களுடைய ஹோட்டல் வியாபாரமும் டல் ஆகி போச்சான். அந்த சமயத்துல தான் இந்த கோபாலும் மஞ்சுநாத்தும் சேர்ந்து இன்னொரு ஒரு பிளான போட்டிருக்கானுங்க. ஹாஸ்பிட்டல் க்ளோஸ் ஆன விஷயம் தெரியாம அபார்ஷன் பண்றதுக்காக இங்க வரக்கூடிய அந்த கப்புள்ஸ் கிட்ட இந்த மஞ்சுநாத் நீங்க அபார்ஷன் பண்றதுக்கான ஏத்த ஹாஸ்பிட்டல் நான் உங்களை நாளைக்கு கூட்டு போறேன், அது வரைக்கும் நீங்க இந்த ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவன் தான் வாலண்டியரா அபார்ஷன் பண்றதுக்காக வரக்கூடிய கப்புள்ஸுங்கெல்லாம் அந்த ஹோட்டலுக்கு அனுப்பி வச்சிருந்தானா. குறிப்பா இவன் அனுப்புற அந்த கஸ்டமர்ஸ் மட்டும் தான் ராத்திரியில பேய் பார்த்து பயந்து ஓடி போய் இந்த மாதிரி சூசைட் பண்ணிருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணமே ராத்திரியில வரக்கூடிய அந்த பேய், இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்ல. இன்ஃபேக்ட் இப்படி ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்குன்னு கூட மஞ்சுநாத்துக்கு தெரியாது. அதனாலதான் இன்னைக்கு கூட ஒரு கப்புள்ஸ் அனுப்பினா, ஆனா நான் தான் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கப்புள்ஸை இங்கிருந்து வேற ஒரு ஹோட்டலுக்கு போக சொல்லி அனுப்பிட்டேன் அப்படின்ட்டு மாதிரிலாம் இந்த கோபால் சொன்னதும் உடனே நம்ம ஹீரோ அந்த கப்புள்ஸ்க்கு கால் பண்ணா அரவிந்த் நபர் அட்டன் பண்றாரு. இப்போ வேற ஹோட்டல்ல ஸ்டே பண்றதுக்காக போயிட்டு இருக்கதா சொன்னதும் நீங்க பாருங்க, நீங்க எங்கேயும் போய் ஸ்டே பண்ணாதீங்க, உங்களோட உயிருக்கே ஆபத்து, தயவு செஞ்சு நேரா சிக்மங்களூர் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த கப்புள்ஸை நம்ம ஹீரோவோட ஸ்டேஷனுக்கு வர வச்சிடறாரு. இப்போ அந்த ஸ்டேஷன்ல அந்த கப்புள்ஸை உட்கார வச்சு, நீங்க இந்த ஊருக்கு அபார்ஷன் பண்றதுக்காக தான் வந்திருக்கீங்க, நல்லா தெரியும். இப்போ நீங்க வெளியில எந்த ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணாலும் உங்களுக்கு தான் பிரச்சனை. இன்னைக்கு நைட் மட்டும் எங்க கூட எங்க பார்வையில ஸ்டேஷன்ல இருங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோ அவங்க ரெண்டு பேரும் அதே ஸ்டேஷன்ல ஸ்டே பண்ண சொல்லிட்டு ஸ்டேஷனை சுத்தி சிசிடிவி கேமரா வச்சு யாரும் தூங்காம நைட்டு முழுக்க கண்காணிச்சுட்டே இருக்காங்க. இன்னைக்கு அந்த பேய் கதை உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுன்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோ அந்த ஸ்டேஷன்லயே காத்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோடைய ஒய்ஃப் அவங்க வீட்டுல தனியா இருக்காங்க. இவங்க இருக்க அந்த வீட்டுக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரினா சத்தம் கேக்குது. யாரா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் அப்படியே பயந்துகிட்டே வீடு முழுக்க சுத்தி வராங்க. அந்த சத்தம் ரெஸ்ட் ரூம்குள்ள வந்துட்டு இருக்கு. ரெஸ்ட் ரூம்குள்ளேயும் போய் பாக்குறாங்க, யாரும் இல்ல. ஆனா மிரர்ல செகண்ட்க்கு ஒரு கோஸ்டோடைய உருவம் இவங்க கண்ணுக்கு தெரிய ஒரு மாதிரி இவங்க ரொம்ப பயந்து போய் பதட்டமாயிடுறாங்க. அப்ப அப்படியே பின்னாடி இருக்கக்கூடிய மிரர் கிராக் ஆகுற சத்தம் கேக்குது. திரும்பி பார்த்தா அங்க மிரர்ல குவிட் ஆர் டைன்னு யாரோ ரத்தத்துல எழுதிருக்காங்க. உடனே இவங்க இப்போ ஸ்டேஷன்ல இருக்க தான் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லி சீக்கிரமா வீட்டுக்கு வர சொல்லிருக்காங்க. நம்ம ஹீரோவும் அடிச்சு பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து பாக்குறாரு. ரெஸ்ட் ரூம்குள்ள இவங்க ஒய்ஃப் தலைவிரி கோலத்தோட பித்து பிடிச்ச மாதிரி நின்னுக்கிட்டு அப்படியே மிரரை கை காட்டுறாங்க. அந்த மிரர்ல ரத்தத்தால எழுதின குவிட் ஆர் டை, நீ இப்ப இந்த கேஸை நிறுத்தி இல்லைன்னா நீயும் கொல்லப்படுவாய்ன்ற மாதிரி எழுதியிருக்கு. அதை பார்த்து நம்ம ஹீரோ அந்த ஷாக்கிங்ல இருக்கும்போதே ஸ்டேஷன்ல இருந்து கால். உடனே நம்ம ஹீரோ பரபரப்பா ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தா நடு போலீஸ் ஸ்டேஷன்ல இவர் சேவ் பண்ணணும்னு நினைச்ச அந்த கபிள்ஸ் இருக்காங்கல்ல, அதுல அரவிந்த்ன்றவன் மட்டும் தூக்கு மாட்டி தொங்கிக்கிட்டு இருக்கான். பார்த்து அந்த ஷாக்கிங்லேயே இருக்க இதெல்லாம் நம்ம ஹீரோடைய கனவா இருக்கு. உடனே இவர் கண் முழிச்சுக்கிறாரு. காலையில ஆயிடுச்சு. இந்த கபிள்ஸ்க்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. அதனால ஃப்ரெஷ் அப் ஆகிறதுக்காக நேரா நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்ததும் என்னுடைய ஒய்ஃப் கிட்ட ராத்திரி வந்து அந்த கனவை பத்தி எல்லாம் சொல்லிட்டு பிரஷ் பண்றதுக்காக ரெஸ்ட் ரூம்குள்ள போனா இவர் கனவுல பார்த்த அதே மாதிரி மிரர் பிரேக் ஆயிருக்கு. அதோட இவரை மிரட்டுற விதமா ரத்தத்துல யாரோ குவிட் ஆர் டைன்னு எழுதியிருக்காங்க. கனவுல வந்தது எப்படி ரியலா நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ஒரு மாதிரி குழப்பத்திலே தன்னுடைய ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. கேஸ்ல சிலதெல்லாம் சயின்ஸ்க்கு அப்பாற்பட்டு நடக்குதுன்ற மாதிரி இவங்க ஒய்ஃபே ஃபீல் பண்றாங்க. ஓகே நான் ஸ்டேஷன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்க வந்து கிளம்ப அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் இந்த கப்பிள்ஸ் இருக்காங்களே அவங்களும் நாங்க ஊருக்கு கிளம்புறோம்னு சொல்லிட்டு போய் காரை ஸ்டார்ட் பண்ணா கார் ஸ்டார்ட்டே ஆகல. காரை எல்லாரும் சேர்ந்து புஷ் பண்ணுங்க நான் ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு இதே ஸ்டேஷனை சேர்ந்த குமார்ன்ற கான்ஸ்டபிள் காரை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்றாரு. எல்லாரும் சேர்ந்து புஷ் பண்றாங்க. இப்போ எதர்ச்சியா அந்த கார் வேகத்துல ஸ்டார்ட் ஆகி அரவிந்த்ன்ற அந்த கப்பிள் அவன் மேலே போய் உரிய போது அவ்வளவுதான், அவன் அந்த ஸ்பாட்லயே நசுங்கி சாகுறான். அவனை இப்படி இந்த கார்லயே ஏத்தி நசுங்கி சாகடிச்சது மட்டும் இல்லாம ஹீரோவை பார்த்து இந்த கான்ஸ்டபிள் குமார் ஒரு மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி சிரிக்கிறாரு. அவ்வளவுதான், அந்த கோவத்தோட நேரா ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்ததும் தன்னுடைய அண்ணா போட்டோ இருக்கு. சோ இதெல்லாம் கொலைகளுக்கு காரணம் அண்ணன் தான் நினைச்சிட்டு அந்த கண்ணாடியை போட்டு உடைக்கிறாரு. அதுல இவருடைய கை வேற கிழிச்சுக்கிறது. அப்ப கூட இருக்க ஒய்ஃப் தான், என்னங்க எதுக்கு போய் ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? அப்போ நம்ம ஹீரோ ஒரு மாதிரி எமோஷனலா இல்ல போற போக்க பார்த்தா என் அண்ணன் தான் பேயா வந்து இந்த கொலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கானோ, எனக்கே இப்படிலாம் சில டைம் டவுட்டா இருக்கு, இதை நம்புறதுனே எனக்கு ஒன்றும் புரியலன்ற மாதிரி ஒரு எமோஷனலா சொல்ல அந்த இடத்துல நம்ம ஹீரோ ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என்னதான் நம்ம சயின்ஸ்ல அட்வான்ஸா இருந்தாலும் இந்த பேய் பிசாசு பில்லி சூனியம் நெகட்டிவ் எனர்ஜிஸ் அதனால பாதிக்கப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னமும் சயின்ஸால கூட விளக்க முடியல. ஒரு சைக்காட்டிஸ்டா இருந்து நானே இதை ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது, ஆனா நமக்கு வேற வழி இல்ல. நல்ல பேய் ஓட்டுறவரா பார்த்து அந்த ஹோட்டலுக்கு கூட்டு போனா உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும்ன்ற மாதிரிலாம் ஹீரோ ஐடியா கொடுக்க அப்படி ஒருத்தர் எனக்கு நல்லா தெரியும் சொல்லிட்டு ஹீரோக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாசிஸ்டான ஃபாதர் ஜோசப் பெர்னாண்டஸ் என்ற நபரை அந்த ஹோட்டலுக்கு அன்னைக்கு ராத்திரி வரவழைச்சிருக்காங்க. அந்த பிரீஸ்ட் கையில ஒரு கிராஸோட என்ட்ரி கொடுத்து நேரா அந்த ஹோட்டலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உள்ள என்ன நடந்தாலும் யாரும் உள்ளுக்குள்ள வராதீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவையும் ஹீரோயினை மட்டும் உள்ளுக்குள்ள கூட்டு போறாரு. உள்ள போனதும் அந்த கஸ்டமர்ஸ் வந்து தங்கக்கூடிய அந்த அறை அந்த அறைக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன், அது வரைக்கும் நீங்க கீழே இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரீஸ்ட் மட்டும் மேல போயிருக்காரு.
போனவர் ரொம்ப நேரம் ஆளையே காணோம். அவருக்கு ஏதாவது ஆயிட போதும்னு சொல்லிட்டு ஹீரோ செக் பண்றதுக்காக போனா அங்க ஒரு விண்டோ சைடு திரும்பினபடி சேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்திருக்கிற சத்தம் கேட்டும் அப்படியே திரும்பி உங்களை யாரு உள்ள வர சொன்னதுன்ற மாதிரி அப்படியே வேகமா வராரு. அதுக்கப்புறம் அவரே ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகி இங்க பேயெல்லாம் எதுவும் இல்ல, எதுவும் வந்தாலும் நாளைக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோயின் தூக்கத்துல இருந்து எந்திரிக்கும் போது பக்கத்துல படுத்திருந்த ஹஸ்பண்டை காணோம். உடனே உங்க ஹஸ்பண்டுக்கு பதட்டத்தோட கால் பண்ணி என்னங்க எங்க இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, நேத்து நைட்டு அந்த ஹோட்டலுக்கு நம்ம கூட்டிட்டு வந்த ஃபாதர் பெர்னாண்டஸ் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாரு, அதை தான் செக் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு அடுத்த சீன்லேயே நம்ம ஹீரோ கையில ஒரு ஃபைலோட ஒரு மாதிரி அப்செட்டா தான் ஒய்ஃபை பாக்கிறதுக்காக வந்திருக்காரு. இங்க இவங்க ஒய்ஃப் பயங்கர எமோஷனலா, போதுங்க இந்த கேஸ்க்குள்ள இன்வால்வ் ஆகாதீங்க, இதுல ஒவ்வொருத்தரா இறந்துகிட்டே இருக்காங்க, எனக்கு உங்களை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு, லாஸ்ட்ல அந்த ஃபாதரே போய் சேர்ந்துட்டாருன்ற மாதிரிலாம் இவங்க பயத்தோட சொல்ல, நம்ம ஹீரோ நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், ஆனா செத்து போன அந்த ஃபாதர் எனக்கு ஒரு க்ளூ கொடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லிட்டு பிளாஷ்பேக்ல இறந்து போன ஃபாதருடைய வீட்டுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக நம்ம ஹீரோ போயிருக்காரு. ஃபாதருடைய வீட்டுல நம்ம ஹீரோக்கு ஒரு போட்டோ கிடைச்சிருக்கு. அந்த போட்டோ அப்படியே எடுத்து பாக்குறாரு. அதுல ஒரு மூணு லேடிஸ் இருக்காங்க. மூணு லேடிஸ்ல சென்டர்ல இருக்க லேடி இந்த ஹோட்டல்லே வேலை செய்யக்கூடிய நீலிமா. அவங்க பக்கத்திலேயே ஒரு லேடி நிக்கிறாங்க. இங்க தாங்க இந்த படத்துடைய ஒரு பங்கமான ட்விஸ்ட். வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோயின், ஹீரோவுடைய ஒய்ஃப் மேகனா. அதே போட்டோவை இப்ப கரண்ட்ல இருக்க நம்ம ஹீரோயின் கையில காமிச்சு நடந்துகிட்டு இருக்க எல்லா கொலைகளுக்கும் காரணம் நீ தான், இன்ஃபேக்ட் செத்துட்டு தான் சொன்ன ஃபாதர் பெர்னாண்டஸ் இன்னும் சாகல, ஆக்சுவலா அவர் ஒரு பிரீஸ்டோ எக்ஸாஸ்டோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, அவரும் ஒரு தலை சிறந்த சைக்காட்டிஸ்ட்ன்ற மாதிரி அவரும் அந்த இடத்துல ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு. இங்க தாங்க நம்ம ஹீரோ இந்த கேஸ்ல இருக்கக்கூடிய முடிச்சுக்கள் எல்லாத்தையுமே அவிழ்த்து விடுறாரு. இந்த கேஸ்ல என்னதான் பேய் பிசாசு பூதம்ன்ற கதை கட்டி விட்டுருந்தாலும் கடைசி வரைக்குமே நம்ம ஹீரோ அதை நம்பாம வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தே பார்த்துருக்காரு. அப்பதான் இவருக்கு ஒரு ஸ்ட்ராங் க்ளூ கிடைச்சிருக்கு. லாஸ்டா இவருடைய ஸ்டேஷன்ல ஒரு கப்பிள்ஸை சேவ் பண்றதுக்காக தங்க வச்சிருந்தாரு. அவனு கூட அதே ஸ்டேஷனை சேர்ந்த குமார்ன்ற கான்ஸ்டபிள் கார் ஏத்தி கொண்டுட்டார்ல, அதுக்கான ரீசன் என்னன்றத நம்ம ஹீரோ சிசிடிவி போட்டேஜஸ் வச்சு கிராக் பண்ணிருக்காரு. அன்னைக்கு ராத்திரி அந்த கப்பலுடைய காரை ஸ்டேஷனுக்கு சைட்ல கான்ஸ்டபிள் குமார் தான் போய் பார்க் பண்ணிருக்காரு. அப்படி பார்க் பண்ணிட்டு வாண்டடா அன்னைக்கு ராத்திரி லைட் ஆன் பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா அப்பதான் பேட்டரி ட்ரைன் ஆகும். அடுத்த நாள் காலையில இவரே வாலண்டியரா நான் இந்த காரை ஸ்டார்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு காரை வேகமா கொண்டு போயிட்டு அந்த கப்பல் மேலே மோதி கொடூரமா கொலை பண்ணிருக்காரு. இவரு நம்ம ஹீரோன்னு சொல்லி தான் இதை பண்ணிருக்காரு. அதுக்கு கைமாறா கிட்டத்தட்ட ஃபைவ் லேக்ஸ் இவர் வாங்கியிருக்காரு. அவர் அடிச்சு விசாரிச்சதுல அவர் எல்லா உண்மையும் சொல்லியிருக்காரு. அது போக ஹோட்டல் மேனேஜரான கோபாலா அண்ட் மஞ்சுநாத் இவங்க ரெண்டு பேரும் ஹீரோனுக்காக வேலை பாக்குறவங்க. மஞ்சுநாத்தை சுத்தி வளைச்சு பிடிக்கிறதுக்காக நம்ம ஹீரோ டீமோட போகும்போது நம்ம ஹீரோயின் தான் அங்கிருந்து மஞ்சுநாத்துக்கு கான்டாக்ட் பண்ணி போலீஸ் எல்லா கொலைகளுக்கும் காரணம் நீ தான், உன்னை பிடிக்க வராங்க, போச்சுடா நீ மொத்தமா மாட்டுன்ற மாதிரி அவனை பயம்புறுத்த ரொம்ப இன்னசென்ட் பயந்தாங்குழியா இருந்திருக்கான். அதனாலே அவன் பயந்து போய் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்கான். இதெல்லாம் போக ஹோட்டல்ல வந்து ஸ்டே பண்ணிட்டு ரிட்டர்ன் போன கொஞ்ச நாள்லயே சூசைட் பண்ணி இறந்து போனாங்களே, அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோயினோட பேஷன்ஸ். ஏன்னா அவங்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல எல்எஸ்டி ட்ரக் யூஸ் பண்ணதா ரிசல்ட் வந்திருக்கு. அதை பிரெஸ்கிரைப் பண்ணி கொடுத்த டாக்டர் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த சைக்காட்டிஸ்டான நம்ம ஹீரோயின் மேக்னா. சோ இத்தனை பேருடைய கொலைகளுக்கு பின்னாடி நம்ம ஹீரோயின் தான் இருக்காங்க. என்னுடைய அண்ணனையும் நீ தானே கொன்னன்ற மாதிரி ஹீரோ அவங்க ஒய்ஃபை பார்த்து கேட்க, ஒய்ஃப் ஒரு செகண்ட் அப்படியே சந்திரமுகி ஜோதிகாக மாறி, ஆமா எல்லா கொலைகளும் நான் தான் பண்ணேன், இப்ப நான் உன்னையும் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு கத்தியை தூக்கி ஹீரோ குத்த போக இன்னும் நம்ம ஹீரோ ஒரு அறையை விட அவ்வளவுதான், அவங்க அப்படியே சுருண்டு விழுந்துறாங்க. இப்போ ஹீரோ டாக்டர் ஜோசப் கிட்ட அவங்க ஏன் இப்படி அப்நார்மலா நடந்துக்கிறாங்கன்னு கேட்டதுக்கு நம்ம ஹீரோயினுக்கு போஸ்ட் ட்ராமாட்டிக் டிசார்டர் இருக்கான், அதால ஏன் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஹீரோனோட சைல்ட்ஹுட் ஹிஸ்டரியை ஓபன் பண்றாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு நபர் தன்னுடைய கடைசி குழந்தையும் பெண் குழந்தையா பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷனா இருக்கார்ல, இவர் தான் நம்ம ஹீரோனை பெத்தெடுத்த அப்பா. ஆண் குழந்தை வேணும், ஆண் குழந்தை வேணும், அட்டம் டச்சு அட்டம் டச்சு. கடைசியா நம்ம ஹீரோனும் பெண் குழந்தையா பிறந்ததுனால குழந்தைய கூட இவர் சரியா பார்க்காம இது எங்கேயாச்சும் குப்பை தொட்டில போட்டு வந்துருன்ற மாதிரி அவங்க ஒய்ஃபை கண்ணாபின்னான்னு திட்டிட்டு போயிடுறாரு. அப்படியே இந்த அஞ்சு பெண்களுடைய வாழ்க்கை வீட்டுல கொடூரமா போயிட்டு இருந்திருக்கு. இவங்க அப்பா எப்ப பார்த்தாலும் இந்த காரணம் காட்டி இவங்க அம்மாவை போட்டு அடிக்கிறது, இப்படியே வீட்டுல சண்டையும் சச்சரவுமா போயிருக்கு. ஒரு நாள் இவங்க அப்பா ஃபுல் போதையிலும் கோவத்திலையும் இவங்க அம்மாவை தாக்குறதுக்காக போகும்போது பக்கத்துலயே நின்றுட்டு இருந்த சின்ன வயசு மேக்னா கத்தியால அவங்க அப்பா கழுத்தை ஒரே போடு, அவ்வளவுதான். இதுதான் மேக்னாவுடைய முதல் கிரைம். ஆனா அந்த கேஸ்ல தன்னுடைய பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கத்தியை வாங்கிட்டு தான் தான் அந்த கொலையை பண்ணதா அவங்க அம்மா சரண்டர் ஆயிருக்காங்க. ஜெயில இருக்க அம்மாவை பாக்குறதுக்காக இந்த பெண் குழந்தைங்க போக அங்க அவங்க அம்மா என்னுடைய வாழ்க்கை தான் இப்படி ஆகி போச்சு, ஆனா மேக்னா நீ நல்லா படிச்சு பெரிய ஆளாகணுன்ற மாதிரி அவங்க அம்மா ஜெயிலுக்குள்ள இருந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மாவுடைய வார்த்தையை வேதவாக்கா எடுத்துக்கிட்டு இந்த பொண்ணு எல்லாத்தையும் மறந்து கஷ்டப்பட்டு டாக்டருக்கு படிச்சுட்டு இருந்திருக்கா. அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது தான் உன்னை மீட் பண்ணி லவ் பண்ணியிருந்திருக்கா. எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்திருக்கு. ஆனா அது எல்லாமே உங்க அண்ணன் விஜயகுமார் கால் பண்ணாத வரைக்கும் தான் சொல்லிட்டு பிளாஷ்பேக்ல ஹீரோயின் டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கும் போதே ஹீரோவுடைய அண்ணன் விஜயகுமார் கால் பண்ணி அவங்க ஒய்ஃப் பிரெக்னெண்டா இருக்காங்களாம், அந்த குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட கேட்க அதுவே இவங்களை ட்ரிகர் பண்ணிருக்கு. எதுக்காக இப்ப பெண் குழந்தை இருந்தா என்ன பண்ண போறீங்கன்னு கேட்க அபார்ஷன் பண்ணதான், அவ்வளவுதான். இந்த விஷயம் ஹீரோனை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணிடுது. என்னானாலும் அதை தெரிஞ்சுக்க தப்பு தெரிஞ்சுக்க விட மாட்டேன்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் நம்ம ஹீரோவுடைய அண்ணன் விஜயகுமார் ஒய்ஃபை கூட்டிட்டு சிக்மங்களூர்ல இருக்க அந்த சிஸ்டி ஹாஸ்பிட்டல்ல இல்லீகலா ஜெண்டர் ரிவீல் பண்றாங்கன்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அங்க கூட்டு போய் செக் பண்ணிருக்காரு. ரிசல்ட்ல பெண் குழந்தைன்னு வந்திருக்கு. உடனே அபார்ஷனுக்கும் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காரு. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தபடியே விஜயகுமாருடைய மனைவி, அதாவது நம்ம ஹீரோவுடைய அண்ணி இருக்காங்களே, அவங்க நம்ம ஹீரோனுக்கு கால் பண்ணி நான் எவ்வளவு சொன்னாலும் என் ஹஸ்பண்ட் கேட்க மாட்டேன்றாரு, அபார்ஷன் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி ஒத்த காலில் நிக்கிறாரு, எனக்கு என்ன பண்றதே தெரியலன்ற மாதிரி இவங்க அழுதுகிட்டே ஹீரோன்களை கேட்க உங்களுக்கு உங்க ஹஸ்பண்ட் வேணுமா உங்க குழந்தை வேணுமா கரெக்டா சொல்லுங்கன்ற மாதிரி சொல்ல, எனக்கு என் குழந்தை தான் வேணுன்ற மாதிரி இவங்க அண்ணி சொல்ல, சரி ஓகே நான் சொல்றது அப்படியே செய்யுங்கன்னு சொல்லிட்டு அபார்ஷனை ஒரு நாள் தள்ளி போட்டு ஹஸ்பண்டை கூட்டிட்டு அவங்க ஒய்ஃப் தான் பக்கத்துல இருக்க அந்த அந்தோனி ஹோட்டல்ல போய் ஸ்டே பண்ணிருக்காங்க. அப்போ அன்னைக்கு ராத்திரி நம்ம ஹீரோயின் இந்த ஹோட்டலுக்கு வந்து ஹீரோடைய அண்ணன் விஜயகுமாருக்கு தூக்கத்துல இருக்கும்போதே மயக்க மருந்து கொடுத்து இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் விஜயகுமாரை அந்த ஹோட்டல்லே வச்சு தூக்குல மாட்டிருக்காங்க. அதை அப்படியே இவங்க அண்ணி மூலியமா சூசைடாவும் மாத்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தன்னுடைய ஹஸ்பண்ட் சாவுக்கு நாமளே காரணமாயிட்டுமேன்ற ஒரு கில்ட்டிலேயே டிப்ரெஷன் ஆகி கடைசியில இவங்க அண்ணியும் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. இது எல்லாமே நம்ம ஹீரோனை பயங்கரமா ட்ரிகர் பண்ணிருக்கு. அவங்களும் அந்த போஸ்ட் ட்ராமாட்டிக் டிசார்டருக்குள்ள போயிருக்காங்க. அந்த மென்டல் இல்னஸோட அப்புறம் தான் இந்த மாதிரி அபார்ஷன் வரவங்க எல்லாருமே டார்கெட் பண்ணி கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு உடந்தையா டீ கடைக்காரனான Manjunath, hotel manager Gopal and அதே ஹோட்டல்ல வேலை பார்க்குற நீலிமா. அந்த நீலிமான்றவங்க வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோயின் கூட பிறந்த அக்கா. அவங்க தான் இந்த மாதிரி அபார்ஷன் சொல்லிட்டு இங்க வந்து ஸ்டே பண்றவங்கள பேய் மாதிரி பயம்புறுத்தி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி ஓட விட்டது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஆட்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறன்ற பேர்ல எல்எஸ்டியை பிரெஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. அது ஒரு விதமான பேனிக் அட்டாக் அவங்களுக்கு உண்டாக்கும். கடைசியாது அவங்களே சூசைட் பண்ணிக்க தூண்டும், இல்லைன்னா எங்கேயாச்சும் வீட்டை விட்டு ஓட வச்சிரும். ஸோ அதனாலதான் நூத்தி எழுபது பேர் மிஸ் ஆயிருக்காங்க, எழுபது பேர் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் தான் நடந்திருக்குன்ற மாதிரிலாம் அந்த டாக்டர் சொல்லி முடிக்கிறாரு. இப்போ வரைக்கும் நம்ம ஹீரோயின் அந்த மென்டலி டிசார்டர் தான் இருக்காங்க. அதுக்குமே காரணம் அந்த சைல்ட்ஹுட் ட்ராமா. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் உன்னுடைய அரவணைப்பும் ட்ரீட்மெண்ட் தான், போய் பேசுன்ற மாதிரி உள்ள போய் பார்க்க சொல்றாரு. நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ள வந்து பார்த்தா ஹீரோயின் இருந்த இடத்துல ஒரே ரத்த கசிவா இருக்கு. அவங்க அங்கிருந்து நடந்து மேல போன மாதிரி இருக்கு. எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு மேல போய் பார்த்தா மேல லாஸ்ட்ல ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோவும் கிட்ட போய் பார்த்தா அவங்க ஒய்ஃபும் சூசைட் பண்ணி இறந்துட்டு இருக்காங்க.
என்ன ரீசன் பார்த்தா அவங்க சாகிறதுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. லெட்டர் மூலியமா நம்ம ஹீரோ கிட்ட தான் கம்யூனிகேட் பண்றாங்க. இந்த கொலைகள்லாம் நான் எதுக்காக பண்ணேன், எல்லாமே கருவா இருக்க அந்த குழந்தைங்களுக்கு தான், அதுவும் ஒரு உயிர்னு இவங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது, நான் பண்ண கொலைகள் எதையும் நான் கொலைகளா பார்க்கல, அபார்ஷன்ஸை தடுக்கிறது மூலியமா அத்தனை குழந்தைங்களோட உயிர் காப்பாத்திருக்கேன், நான் கடைசியில என்னுடைய குழந்தையை என்னால காப்பாற்ற முடியலன்ட்டு அந்த விரக்தியில தான் நம்ம ஹீரோயின் சூசைட் பண்ணிருக்காங்க. அப்படி போஸ்ட் கிரெடிட் சீனா நம்ம ஹீரோ ஒய்ஃபையே நினைச்சு ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ இவருக்கு திரும்பவும் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஃபோன் கால். சார், அந்தோனி ஹோட்டல்ல திரும்பவும் ஒரு சூசைட். அப்படியே ஹீரோக்கு தூக்கி வாரி போட கட் பண்ணா இந்த பக்கம் ஒரு இடத்துல ஒரு அம்மா தலைவிரி கோலத்தோட ஒரு குழந்தையை கொஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அப்படியே கண்டினியூ ஆகுன்ற மாதிரி பார்ட் டூ லீடு கொடுத்து படத்தை முடிக்கிறாங்க. என்ன மக்களே, இந்த கங்காருன்ற படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இதே மாதிரி தினமும் வித்தியாசமான படங்கள் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டா தான் நாங்க தினமும் எங்க மினி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாம் டைமிங்க்கு உங்க கைக்கு வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோக்கும் பெரிய மனசு பண்ணி இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் அப்படியே பண்றேங்க. சரி மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல திரைப்படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.